ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி முப்பதாவது வசனம். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக மாற்றும். ஆம் தேவ ஜனமே, அவருடைய வசனத்தில் இருக்கிற வெளிச்சம், வார்த்தையில் இருக்கிற வெளிச்சம், ஜீவனுள்ள தேவனுடைய வாயின் வார்த்தை பேதைகளை கூட, முட்டாள்களை கூட, அறிவில்லாதவர்களை கூட உணர்வுள்ளவர்களாக மாற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, இந்த உலகத்திலே நாம் அநேக மனுஷர்களை நீங்கள் பாருங்களேன். இந்த வேதத்தை எடுத்த மாத்திரத்திலே அநேகர் எப்படி இருக்கிறார்கள்? அறிவுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் மெயின். இந்த உலகத்திலே அநேக சயின்டிஸ்ட், நம்ம சயின்டிஸ்ட் எல்லாரையும் நீங்கள் பார்க்கும் பொழுது, இதோ எல்லா கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்த அந்த சயின்டிஸ்டுகளுடைய வாழ்க்கை, சிறுவயது வாழ்க்கை எப்படி இருந்தது, இதோ எப்படி இருந்தார்கள், படிப்பறிவில்லாதவர்களாக, ஒரு நல்ல குணங்கள் இல்லாதவர்களாக, இதோ எப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்படியெல்லாம் கண்டுபிடிப்பு, இதெல்லாம் எப்படி தேவன் கொடுத்த ஞானம். யூதர்கள் மீது தேவனுடைய வல்லமை இருந்தது. தேவஜனமே, இன்றைக்கும் இந்த வார்த்தை நம்மையும் பலப்படுத்தி யூதர்களாக மாற்றுகிறது, வல்லமை உள்ளவர்களாக, பலனுள்ளவர்களாக மாற்றுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை குறித்து நீங்கள் பேசும் பொழுது நல்லா நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய அந்த வார்த்தையில் இருக்கிற வெளிச்சம் எப்பத்தா என்று சொல்லும் பொழுது, எப்படி அந்த சிறுமியினுடைய நாவும் காதும் திறக்கப்பட்டதோ, அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை எப்படி இதோ உறுப்புகளை உயிரடைய செய்ததோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் வார்த்தையை நீங்கள் படிக்க படிக்க படிக்க, தேவ வசனத்தை நீங்கள் படிக்க படிக்க படிக்க, இதோ உங்களுக்கு எதுவுமே தெரியவில்லை, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கிறது என்று சொல்லுகிற விஷயங்களிலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுத்து நடத்துவார், உணர்வுள்ளவர்களாய் மாற்றுவார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் பைத்தியமான உங்களையும் என்னையும் தான் தெரிந்து கொண்டிருக்கிறார் தேவ ஜனமே. எனவே வசனத்தை நீங்கள் வாசிக்க வாசிக்க, உங்கள் பிள்ளைகளும் வாசிக்க வாசிக்க தேசத்தின் அதிபதிகளாக உங்கள் பிள்ளைகள் அமர்வார்கள். இதோ அதில் சந்தேகம் ஒன்றும் இல்லை. எனவே தேவ ஜனமே, இந்த வசனத்தில் இருக்கிற வல்லமைதான் நம்மை உயிரடைய செய்கிறது என்று சொல்லி இந்த நாளை தொடங்குவோம். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளாகிய எங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுக்கு அநேக நேரத்தில் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டும் சொல்லி ஞானமில்லாத நேரத்திலே ராஜா உங்களுடைய வார்த்தையை நாங்கள் படிக்கும் பொழுது அது எங்களை ஆண்டவரே உணர்வுள்ளவர்களாக மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்க, வார்த்தையின்படியாய் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.